எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அது வந்து என் மேலே மட்டும்தான் எப்பயுமே வந்து சுமத்துவாங்க. எதனாலனா நான் தேடிக்கிட்ட வாழ்க்கையால தான் எனக்கு இந்த பழி எல்லாமே வந்துச்சு. ஸோ நிறைய பேருடைய கமெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னா, உன்னுடைய அக்கா பிள்ளைங்களை உன் குழந்தைங்களா நீ வளர்த்து காட்டு, அப்போ வந்து நீ எப்படியாப்பட்ட மனுஷின்னு தெரியும் அப்படின்ற அளவுக்கு தான் எல்லாருமே கமெண்ட் பண்ணுறீங்க. நான் இன்னைக்கு வரைக்குமே நான் அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் நினைக்கிறேனே. நான் எப்பயுமே என் மனசில் வந்து ஒரு பிரிவினைன்னு ஒன்று இருக்காது. எனக்கு சின்ன சின்ன குழந்தைங்க இருக்கிறதால நான் அந்த குழந்தைங்கள கவனிக்கிற பொறுப்பில் இருக்கிறேன். நான் அக்கா பிள்ளைங்கள நான் கூட இருந்து தான் வளர்த்து கொடுத்தேன். அதுக்கான ஃபுட்டேஜ் எல்லாமே இப்போ தான் என்னுடைய லேப்டாப் வந்து நான் சரி பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா சாஃப்ட்வேரும் போட்டு சைடில் பாருங்கள், லேப்டாப் வந்து இப்போ தான் ஆன் ஆகி ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கெலாம் உடனுக்குடனே என்னால் பதில் சொல்ல முடியாததுக்கான ரீசன், எதுனாலும் ஒரு ஃபோட்டோவோ ஒரு வீடியோவோ இருந்தால் மட்டும்தான் அதை நம்புகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் எல்லாருமே இருக்கீங்க. நான் வந்து பண்ணதெல்லாம் என்ன தான் நான் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அதை கண்டிப்பாக புரிஞ்சுக்கவே மாட்டீங்க. மேலும் மேலும் காயப்படுத்துகிற அளவுக்கு தான் என்னை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரியான மெசேஜஸ் வந்து நிறைய வருது. ரெண்டாவது மனைவி வந்துட்டேன் அந்த ஒரு காரணத்தை மட்டுமே எல்லாரும் யோசிக்கிறீங்களே தவிர அந்த வலி வேதனை இருக்கு வேண்டான்னு சொன்னது யாருமே காதில் கூட வாங்குறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சில பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க, இருந்தாலும் காதில் வாங்குறது இல்லை. மேலே மேலே 2-3 நாள் 4-5 கமெண்ட்ஸு அந்த மாதிரி கொடுத்துட்டே இருக்கீங்க. பட் எல்லாத்துக்குமே என்னால் பதில் சொல்ல முடியும். நான் என்னைய நியாயப்படுத்திக்கல, நான் தப்பாக தான் வாழ்ந்தேன், நான் தப்பாக தான் கல்யாணம் பண்ணேன், அது வேண்டான்னு மட்டும்தான் சொல்லியிருக்கேன். என்னை வந்து நியாயப்படுத்திக்கணும், இது கரெக்ட், இது செய்யுங்கன்னு நான் சொல்லியிருந்தா அது என் மேலே தப்பு. நான் அந்த மாதிரி எதுவுமே நான் சொன்னதே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் அக்கா பிள்ளைங்களை என் பிள்ளைங்களா தான் நான் வளர்த்தேன், எல்லாமே செஞ்சுருக்கேன். நான் எதுவுமே செய்யலைன்னு என்னால் சொல்லவே முடியாது. அவங்க தலை வாடுறதுலேருந்து, குளிக்க வைக்கிறதுலேருந்து, ட்ரெஸ்ஸஸ் பண்ணுறதுலேருந்து, சாப்பாடு ஊட்டுறதுலேருந்து, பாத்ரூம் கழுவுறதுலேருந்து எல்லாமே நான் எங்கள் அக்கா பிள்ளைங்களுக்கு பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்றைக்கி நான் கஷ்டப்படும் போது பண்ணலைன்னு நான் ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு ரிப்ளை கொடுத்துருந்தாங்க, அவங்க எதுக்குமா உன் பிள்ளைங்களை பண்ணணும், ஏற்கனவே அவள் வாழ்க்கையும் விட்டுட்டா உன் பிள்ளைங்களுக்கு எதுக்கு பண்ணணும். நான் பண்ணணும்னு சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் நான் பண்ணலை. அன்பு இருக்கிறதால தானே யாருக்காக இருந்தாலும் பண்ண முடியும். யோசிச்சு பாருங்கள், அன்பு பாசம் இருந்தால் தானே எதுனாலும் செய்ய முடியும். இப்போ நான் தம்ப்நெயிலில் வச்சுருக்க ஃபோட்டோஸ் எல்லாம் நல்லா உத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் வீட்டில் என் கூட சந்தோஷமாக இருந்த ஃபோட்டோஸ் தான் நான் வச்சுருக்கேனே. அப்படி இருந்த குடும்பம், அப்படி நான் பாசம் காட்டி வளர்த்த பிள்ளைங்க தான் இன்றைக்கி என்னைய பார்த்து சீன் கேவலமாக சொல்கிற அளவுக்கு அக்கா வந்து அந்த பிள்ளைங்க கிட்ட சொல்லி சொல்லி வளர்க்குறாங்க. அது நான் வேணான்ற நாளைக்கு நீயும் நானும் யாரோ ஒருத்தர் தான், ரெண்டு பேருக்கும் ஒரே நாளில் சாவு வரப்போகிறது இல்லை. ஒன்று நீ முன்னாடி சாவ, இல்லை நான் முன்னாடி சாவேன். யாருன்னா ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தர் இந்த குடும்பத்தை காப்பாற்றணும். அப்போ வந்து குழந்தைங்க ஒத்துமையாக வளரணும்னு சொன்னால் அவங்க ஏற்றுக்கலை. நானுமே அழுது அழுது விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் போய் நின்னாலே என்னை கேவலமாக திட்டுறது பேசுறது இந்த மாதிரி தான் அந்த பிள்ளைங்க இன்னைக்கு வரைக்கும் பண்ணுறாங்க. ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட என்னை வந்து மம்மி மம்மின்னு சொல்லி கூப்பிட்டுன்னு இருந்த குழந்தைங்க இப்போ இந்த ஒரு 2-3 மாசமா என்னைய கூப்பிடுற விதமே எப்படி இருக்குது தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? அது இதோ இது மாடு ஆடு மாடுங்களை கூப்பிடுவாங்கல்ல, அந்த மாதிரி என்னை கூப்பிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் தண்ணி ஆற வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. அந்த வாட்டர் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தண்ணி வந்து பிடிச்சி கொடுக்க சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் போய் சொன்னார். ரெண்டு வீட்லேயும் எல்லா பொருளும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால தான் இன்றைக்கி கடனுமே வந்து அதிகமாக வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி எனக்கு வந்து கமெண்ட்ஸ் லேட்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ், நான் அதையுமே சொல்லிடுறேன். கொஞ்ச நேரம் பொறுத்து தான் எனக்கு கமெண்ட் வருமே. எல்லா லைவ்லையும் எல்லாரும் சொல்கிறீங்க, நீங்கள் மாட்டு பேசிகிட்டே இருக்கீங்கக்கா உங்கள் கஷ்டத்தை, ஆனால் கமெண்ட்ஸை ரீட் பண்ணவே மாட்றீங்க அப்படின்னு சொல்லி. நான் கமெண்ட்ஸ் வந்து எனக்கு லேட்டாக தான் வரும், உங்களுக்கு ஷோ ஆக எனக்கு ஷோ ஆகாது. நான் அதனால் கமெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக ரிப்ளை கொடுப்பேன். ஸோ வர எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வெயிட் பண்ணுங்கள். என்னோட கஷ்டத்தையும் கொஞ்சம் நேரம் உங்ககிட்ட மனசு ஆறுதல், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவுமே கிடையாது. உண்மையாக லைவ் போடுறதால மணிலாம் ஏர்ன் பண்ணவே முடியாது. ஸோ நான் எதுக்கு உக்காந்து சொல்கிறேன்னா, புரியவே மாட்டுது நிறைய பேருக்கு சொன்னாலும். நான் நல்லதுக்காக மட்டும்தான் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் புரிய மாட்டுது. கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க நிறைய பேர். நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணிடுங்கக்கான்றீங்க. உங்ககிட்டலாம் சொல்லி ஒரு 10-20 பேர்கிட்ட சொல்லினா எதனா ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எனக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கும்ல, அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. அதுக்கு பிள்ளைங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அக்காவோட பெரிய பாப்பா நான் என் பிள்ளையா நினச்சி எப்படிலாம் வளர்த்து நான் என்னெல்லாம் பண்ணியிருப்பேன்னு நினச்சி பார்த்து எனக்கு அழுகையே வந்துருச்சு உண்மையாலுமே. அது தண்ணி கேட்குது, அது குண்டானில் பிடிச்சி கொடு, அந்த வார்த்தைங்க இருக்கு பாருங்க, உண்மையாக ரொம்ப காயப்படுத்துகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வாட்டி பிள்ளைங்களை தனியாக விட்டுட்டு வீட்டில் சண்டைன்னு சொல்லி போயினே இருந்துருவாங்க. எனக்கு வந்து அப்போ குழந்தைங்க கிடையாது, விட்டுட்டு போயிட்டே இருந்துருவாங்க. யாரை நம்பி விட்டுட்டு போனாங்க? தன் தங்கச்சி இருக்கு, சமைச்சு குழந்தைங்கள பார்த்துக்கும், குளிக்க வைக்கும், பாத்ரூம் கழுவி விடுன்ற ஒரு நம்பிக்கையில தானே தனியாக விட்டுட்டு போனாங்க. நான் அதை மட்டும்தான் இன்னி வரைக்கும்.